வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீக்க நாளைக்கு நாளைக்கு
இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு ஞாயிற்று நேற்று வெளியே நான் போனேன். இருறா, நேற்று நான் வந்து வெளியே, ஏங்க நான் பேசுறது கேளுங்க.
நேற்று காப்பி நாளைக்கு இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு
நேற்று வந்து கொஞ்சம் வெளியெல்லாம் ஒர்க் இருந்துச்சு. வந்து கொஞ்சம் லேட். நான் நான் அவன் தான் பேசணும், நான்லாம் பேசக்கூடாது.
லட்டு பாயசம் லட்டு கொய்யா பழம் அன்னாச்சி பழம்
ஆ
வடை உப்புண்டா.
ஆ இப்போ பேச இப்போ பேச இப்போ பேசுறேன்னா பாருங்க. ஆ சரி பேச, வணக்கம் சொல்லிவிடு. அப்புறம் கே என்னென்னு கேட்ப கேட்டுறேன். ஆ நான் வெயிட் பண்ணுறேன்.
தாஜமே
அதாவது சூரிய பற்றி எல்லாருக்கும் தெரியும் இல்லை? சூரியன் எத்தனாவது பிறப்பு வீட்டில்? எத்தனாம் பிறப்பு? எத்தனாம் பிறப்பு? காதுலெல்லாம் முடி வளருதுங்க. நம்மளுக்கு தலையில கூட சில பேருக்கு வரமாட்டேங்குது. காதில் வருது, இந்த புருவத்தில் வருது. சில பேர் தலையில் முன்னாடிலாம் முடியல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவனை பாருங்க, திரும்பி காமி மூஞ்ச அடர்த்தியாக இருக்கு முடி. ஏன் சொல்லுங்கள்? எந்த கவலையும் கிடையாது, டென்ஷன் கிடையாது. வேலை செய்கிறதுக்கு வேலைக்காரன் இருக்கான். ஆ என்ன என்னது இது?
கொண்டு வச்சா ராஜா வாழ்க்கை
அவங்ககிட்ட சொல்லு.
ராஜா வாழ்க்கை.
ராஜா வாழ்க்கை வாழ்றாயா, நான்லாம் அடிமை சிக்கிட்டேன். எங்கள் அம்மாவை பெற்று போட்டு போயிட்டேன், யாரும் பார்த்து மாட்டேன். அடி அடின்னு அடிக்கிறான், கடி கடின்னு கடிக்கிறான். ஒரு வாட்டி அழுத்தி கடிச்சிட்டாங்க, ரத்தமாக வந்துருக்கு இவன் கடிச்சு எனக்கு தெரியுங்களா? என்ன பண்ணுறது? கம் நிழல் போலே நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம், கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், நம் கொண்ட பாசம் தடமாறிடாது. நான் வாழும் வாழ்வே உனக்காகத்தானே, நாள்தோறும் நெஞ்சில் நான் ஏந்தும். அதாவது இவனை என்னதான் பண்ணாலும் என்னை அடிப்பான், திட்டுவான், கடிப்பான். ஏன் சூரி? பாபு ஒரு திரும்ப அந்த பக்கம் திரும்ப. பாபு ஒரு
பாபு கம்ரா
பாபு ஒரு
கம்ரோ கம்ரோ
பாபு என்னடா பண்ண அதுக்குள்ள கத்துற?
தாஜமே
நான் பேசினே எடுப்பேன். நான் யார் தெரியுமா?
டெமேக்கு
ஆ
கே பேக்கே வாய் ஓட்டு
என்ன டேப்பு? டேப்பு தேன் வாயில ஓட்ட சொல்கிறாங்க. பார்த்தீங்களா? இதுதான் சூரி. நான் ஒரு முட்டாளுங்க, ரொம்ப நல்லா படிச்சவங்க நாலு பேர் சொன்னாங்க.
வாய் சும்மா கே பேக்கே ஓட்டு வாய் சும்மா
இப்போ சூரி கோவம் வரும் பாருங்க. கழுத்து தூக்கு. சூரிய, நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், சொல்கிறியா? ஆ, உனக்கு வந்து இரு, நான் கீ இரு நான் சொல்கிற கொஸ்டின் கேளு. உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பாவை பிடிக்குமா? இரு இரு, சேவ் பண்ண டிஸ்டர்ப் பண்ணாத, அர்த்தம் என்னது? நீ வாய் மூணா நான் எப்படி சேவ் பண்ணுறது? கையிரு கையிரு கையிரு. சரி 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 விடு. இல்லை நீ இந்தா இந்த என்ன சேவ் பண்ணு. வேணாம் வேணாம் வேணாம், பொத்தெல்லாம் வேண்டாம். வாய் பொத்தி அம்மி விட்ருவான். ஏற்கனவே பல்லு ஒரு அடி அம்மி ரத்தம் வந்துச்சு எனக்கு. இவன் கை ஸ்ட்ராங்குங்க. இங்கே பாருங்க, ஆர்னால்டு மாதிரி இருக்கும். இந்த சில பேர் நடக்க முடியாது இல்லையா? ஐயோ திஷ்டியா, திஷ்டி எடுங்க சூரிக்கு சொல்லு, அவங்க திஷ்டி எடுக்க சொல்லு. ஆ,
எடு வா
ரொம்ப நல்லா படிச்சவங்க நாலு பேர் சொன்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க. என்ன பண்ணுறதுங்க? எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா பெற்று போட்டது எட்டு, அதில் ஒன்று புட்டு, அது நடுவில் போச்சு தட்டு. இவன் தான் பெரிய கிட்டு, எல்லாரையும் வேலை வாங்குவார். எங்கள் அம்மா வேலை வாங்கினான், எங்கள் அப்பா வேலை வாங்கினான், அப்புறம் வந்து என்ன வேலை வாங்கினான், என் ஒய்ஃபை வேலைக்கு வாங்கினான், என் பையனை வேலை வாங்கினான், என் பேரன் கூட தட்டில் ஐயா ஐயா தரான்.
கண்ணு கொள்ளு வை வேணாம். கண்ணு கொள்ளு கண்ணு கொள்ளு கண்ணு கொள்ளு கண்ணு கொள்ளு
இன்னும் எத்தனை பேர் தான் இவர் அடிமை வேலை செய்வாங்களோ தெரில. ஆ, கொடுத்து வச்சானா இல்லையா? சொல்லு. இருங்க இருங்க, நான் ஒன்று கேட்குறேன்.
எனக்கு கண்ணு கொள்ளு
ஆ, கழுத்து சூரிய, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இந்த உலகத்தில் நீ நானும் அண்ணன் தம்பியாக பிறந்திருக்கோம் இல்லையா? அதில் யார் கொடுத்து வச்சவங்க? நீயா நானா? நீ கொடுத்து வச்சா நான் கொடுத்து வச்சிருக்கேனா? அப்படியே திரும்ப சொல்லுங்கள். சூரி கொடுத்து வச்சிருக்கானா இல்லை நான் கொடுத்து வச்சிருக்கேனா?
கண்ணு கொள்ளு கண்ணு கொள்ளு எனக்கு கண்ணு கொள்ளு உள்ளு எனக்கு கண்ணு கொள்ளு
ம், பார்த்துங்க, திட்டுறான் பாருங்க என்ன. நான் கண்ணு வைக்கிறேன்னா இப்போ பாருங்கள், ஷேவ் பண்ண போகிற யார் அழகாக இருக்காங்க உங்களுக்கு தெரியும். தொடர்கின்
அழுக்கு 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 எனக்கு கண்ணு கொள்ளு
அழகாக இருக்குன்னு சொன்னால் கண்ணு பட்டுருமா? இப்போ பார்க்கலாம், இப்போ பார்த்துடலாம். இப்போ இப்போ சொல்கிறாங்க சூரிய அழகா பாபு அழகான்ட்டு கரெக்டாக சொல்லுவாங்க. தயவு செஞ்சு கமெண்ட்டை சொல்லுங்கள். நான் சூரியட்ட பச்சு காமிக்கிறேன். நான் அழகுன்னு தயவு செஞ்சு எல்லாருமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்பா சூரிய கம்முன்னு இருப்பான், அவங்களுக்கு தெரியும் யார் அழகுன்ட்டு. இல்லை எட்டு பொறப்புங்க. புதுசாக நம்ம நேற்று ஒரு துணி கடைக்கு போயிருந்தேன், ஸ்கொயர் மறந்துட்டாங்க.
நவட்டு போட்டு கண்டுக்கொள்ளு.
அது எங்கே இருக்குன்னா க்ளோத்திங் ஷாப். ஐயோ பேர் மறந்துட்டேன், ஸ்கொயர் மட்டும் ஞாபகம் வருது. ம் அங்கே ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, நம்மளோட சப்ஸ்கிரைபரு, ஒரு சின்ன அழகான ஒரு குழந்தை தியா. அவங்க ஒய்ஃப் பேர் வந்து வந்தனா, அவர் பேர் வந்து ரீகன். ஒரு ஷாப் ஸ்கொயர், ஐயோ மறந்துட்டேங்க, ஸ்கொயர் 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 எதுவும் வந்துச்சு துணி கடை பேர்.
ஓ இம்பு பாப்பா
ம் ஆ இங்கே பாருங்க, காது அம்மா காதலாடா முடி வளரும். ஆ நீயும் நானும் சேர்த்திருந்தோம் நிலவு வானம் போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதாரில் வாழ்வில் நிம்மதி ஏது? இது கடவுள் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. நீ வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? உன்னை போலே அளவோடு உறவா. மூக்கில் வச்சிட்டாங்க நாக்க, நாக்கில் மூக்கையே ஓ தொட்டவ யாருடா.
மட்ட மட்ட பட்ட மட்ட பட்ட மட்ட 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 பட மட்ட வட மட்ட சொல்லு மட்ட மட்ட சொல் மட்ட சொல்லு மட்ட வாட்ட மட்ட வாட்ட மட்ட.
பாட்டு பாரு, கிண்டல் பண்ணுறான் பாருங்க. என்ன சொல் என்ன என்ன உங்களை சொல்ல சொல்கிறான் மொட்டை. ஆஹா அவங்க சொல்ல மாட்டான், நீ தான் சொல்லு. என்னை யாரும் வாடா போடா சொல்ல மாட்டாங்க. ஏங்க நீங்கள் என்னன்னு சொல்லுங்களா வாடா போடான்ட்டு? ஆ மேலே பார் மேலே பார் மேலே ஃபேன் பார். சின்ன தம்பியில் ஒருத்தர் வந்து ஒரு தாலி கையில் எடுத்து,
ஏய்
ஐ எனக்கு கல்யாணம், ஐ எனக்கு கல்யாணம், பவுடர்லாம் வச்சுன்னு பொட்டு வச்சிருக்காரு. வேணாம் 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 வேணாம், கடிச்சா வலிக்குதுங்க பயங்கரம். போதும் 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 செப்டிக் யாரும் சொல்லு. ஆ போதும் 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 போதும். ஆனால் நீங்கள் கடிக்க விடுங்க, ஆனால் நீங்கள் போய் ஊசி போட்டுனாங்க யாரும் சொல்லியிருந்தாங்க கமெண்ட்டில். ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், பிரதர் சிஸ்டராக தெரில. சின்னதாக
చూడ్రి కది
ம்
డాట్
ஆ சூரிய கடிச்சா டாக்டர் போகணுமா?
ரத்தம் வந்துச்சு ப்ரோ.
டாட்டு போ டாட்டு ஊட்டிக்கொண்ட ஊட்டிக்கொண்ட
சில சமயம் இவன் இவனுக்கு தெரியாது. இவன் எப்படின்னா, ஒரு அப்பளம் நீங்கள் நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், எப்படி பிடிப்பீங்க? அப்பளம் நேக்கா பிடிக்கிற மாதிரி பிடிப்பீங்க. இவன் வந்து எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பிடிப்பான். வேணாம் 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 வேணாம். சரி சரி, okay okay, sorry sorry, okay.
ஊட்டிக்கொண்ட
ஆ இப்போ பாருங்கள், இப்போ சொல்லுங்கள். இப்போ ரெண்டு ஆ
இல்ல ஊட்டிக்கொண்ட ஊட்டிக்கொண்ட
ஊசி கொண்டு இப்போ பாருங்கள் யார் அழகாக இருக்காங்கன்ட்டு. சூரிய அழகாக, சூரிய சூரிய சிரிச்சா குழி விழும். சரி அங்கே பாருங்கள், குழி விழுதா? என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை. நீ யாரு? என்னது நீ பிடிக்க போறியா? மறைக்கிறியா? பிடிக்கிறேன்ட்டு மறைச்சிட்டியா? போச்சு, அவ்வளோதான். ஜேடியோ போச்சா? இருக்கா? கம்மி இருக்கேன், பேசு.
இக்கி வணக்கம்.
ஆரம்பிச்சிட்டேன்.
அப்பா அம்மா அன்னைக்கு
ஆ
அப்பா அம்மா அன்னைக்கு நீங்கள் அன்னைக்கு
ம் அவனை பிடிச்சின்னு பேசுகிறானா? ஆ
நான் இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு கொய்யாப்பழம் மாதுளை பழம் பொட்டேட்டோ பொட்டேட்டோ மோரி பொட்டேட்டோ வடை பாயசம் லட்டு பூஞ்சி சேட்டத்தை படப்பு சேட்டத்தை சேட்டத்தை
லட்டு. ஆ சொல்லு, என்ன இருக்கா சொல்லு. சரி பாத்ரூம் போ. ஏங்க அவன் பேசினே இருப்பான், பாத்ரூம் போக சொல்லுங்க அவனை. ஆ பண்ணு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு சொல்லு.
சேட்டத்தை அப்பளம் வடை பாயசம் லட்டு
ஆரம்பிச்சிட்டாயா?
தேங்காய் மாங்காய் பாவாக்காய் சோடக்காய் சோடக்காய் புண்டா டாட்டா பாய்.
சரி பாய் சொல்லு, பாத்ரூம் பாய் சொல்லு, அப்புறம் பார்க்கலாம் சொல்லு. ஆ ஆ ஆஃப் பண்ணு. ஆ வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, நீ பக்கத்தில் டெலிவரி ஒன்று கொடுக்க வந்தோம். பள்ளிக்கரணை முடிச்சா நீலாங்கரை போனோம். வா சரி, அங்கே கேட்டு விட்டு. இங்கே பக்கத்தில் ஈஞ்சம்பாக்கம் ஈஞ்சம்பாக்கம் சாய்பாபா கோயில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கோயில். ரொம்ப அமைதியாக இருக்கும் பாருங்கள். இன்னைக்கு சண்டே ஒரு மணிலாம் கோயில் மூடுறாங்க. இப்போ மணி பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சு. நடுவில் இன்னைக்கு சண்டேல கூட டிராஃபிக் ஆகிடுச்சு. போனவொன்னே ஒரு சின்னதாக பாபா இருப்பார், அதை பார்த்துட்டு அப்படியே போயிட்டு வரலாம். எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள் கோவில். ரொம்ப ம மனசு கஷ்டமாக இருக்கிறப்போ, ஏதோ ஒரு ஃபீலிங் இருக்கிறப்போ வந்தால் நிம்மதியாக இருக்கும். இந்த கோயிலுக்கு வந்தால் எல்லாத்தையும் மறந்துட்டு போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தான் குட்டியாக ஒரு பாபா இருப்பார், பார்க்கலாம். கொஞ்சம் ஒன்றே வல்லப கணபதி விநாயகர்.
ம் ஓம் ஸ்ரீ சாய் குருதேவாய பாதமலர் சரணம். நீங்களும் தொட்டு கும்பிட்டுங்க. உள்ள போகலாம், அமைதியாக இருக்குங்க. குருதேவ் தத்தா, சிவன் பார்வதி, துர்கை அம்மன் தொட்டு கும்பிட்டுங்க. இந்த பக்கம் திரும்பினா ஆஞ்சநேயர். ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா. ஸ்ரீராமன், ஸ்ரீ சீதை, ஸ்ரீ லட்சுமணன். அப்படியே வந்தீங்கன்னா ஸ்ரீ மகாவிஷ்ணு தொட்டு கும்பிட்டுங்க. ஸ்ரீ கிருஷ்ணன், ஸ்ரீ ராதை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, ஸ்ரீ வள்ளி, ஸ்ரீ தெய்வானை. இன்றைக்கி சண்டே, அதுவும் கோயில் எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். நேராக பாபா இதுங்களா, அப்படியே கும்பிட்டுங்க. வயசானவங்க வந்து கீழே உட்கார முடியாது சொல்லிட்டு இந்த மாதிரி போட்டிருக்காங்க. நம்மளும் வயசாயிடுச்சுல, அது மாதிரி இங்கே உட்காரணும். ஓகே. ஓம் ஸ்ரீ சாய் குருதேவாய பாதமலர் சரணம். பாபா தெரியுதுங்களா? ஜூம் பண்ணியிருக்கேன், கும்பிட்டுங்க. கரெக்டாக கோயில் மூடுறாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்கல்ல, அவ்வளோதான். கரெக்டாக ஒரு மணிக்கு சொன்னேன் இல்லையா, அஞ்சு நிமிஷம் சீக்கிரம் வந்துட்டோம். இல்லாட்டி நாலு மணி தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஆமாம், ஒரு நல்ல ஒரு அருமையான தரிசனம், சாமியை பார்த்தாச்சு. சூப்பர் கோயில் இஞ்சம்பாக்கம் சாய்பாபா. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார்.
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பாம்பன் சுவாமிகள் திருக்கோயில், திருவான்மியூர். இன்றைக்கி டெலிவரி வந்து பள்ளிக்கரணையில் கொடுத்தோம். மடிப்பாக்கம் அப்படியே போயிட்டு வரப்போ அங்கே ஈஞ்சம்பாக்கம் சாய்பாபா கோயில் போனோம். சண்டே இன்றைக்கி. வீட்டில் இருந்தால் வேறு ஞாபகம்லாம் வரும், என் வேலை ஞாபகம். சரி கோயிலுக்கு கிளம்பினா கிளம்பியாச்சு. அப்படியே இங்கே வந்து இஞ்சம்பாக்கம் சாய்பாபா கோயில் போயிட்டு இங்கே வந்தோம். இப்போ வீட்டில் வந்து மிஷின் அரைக்க தந்துருங்களா அப்படியேன்னாங்க. இருந்தால் நாளைக்கு தர சொல்லிட்டோம். குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள் எல்லாமே நாங்கள் வீட்டில் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஏற்கனவே நிறைய வாட்டி வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வேணுன்றவங்க இப்போ நம்பர் தெரியும் இல்லையா, கீழே நம்பர் போடுறேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லாட்டி கால் பண்ணுங்கள். கால் பண்ணி என்கிட்ட கேளுங்க. என்ன நான் சொல்கிற கடகடன்னு சொல்லி மறந்துடு. குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள், வேறு ஆ
இட்லி பொடி, அதுக்கப்புறம் பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி, புளியோதரை பொடி, பூண்டு இட்லி பொடி, எள் இட்லி பொடி, முருங்கை இலை பொடி, அப்புறம் வந்து ப்ளைன் பொடிஸ் எல்லாமே இருக்குது.
பிளெயின் மிளகாத்தூள் அந்த மாதிரி வறுக்கிறதுக்கெல்லாம்.
ப்ளை ப்ளைன் மிளகாத்தூள், தனியாத்தூள், பெப்பர் தூள், Turmeric powder, garam masala இந்த ஐட்டம்.
ஆ right, okay. எல்லாமே வீட்டில் தான் பண்ணுறோம்.
என்ன சொல்கிறது, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் கிடையாது.
ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே கிடையாது.
வீட்டில் நான் நீ அம்மா சமைக்கிறப்போ இல்லாட்டி பாட்டி சமைக்கிறப்பெல்லாம் ப்ரிசர்வேட்டிவ் போடுவாங்க, போட மாட்டாங்களே. இருக்கிறத அப்படியே நாங்கள் ரெடி பண்ணுறோம். வாங்குறவங்க கண்டினியூவாக வாங்குறாங்க. நம்மளது ஃபா எங்களால் தான் எங்கேயும் போக முடியல. நம்ம பொடி ஃபாரின்லாம் போகுது. நேற்று எங்கே போச்சு?
இது லண்டனுக்கு போ போகுதுன்னு சொல்லி வாங்கியிருக்காங்க.
லண்டன் போயிருக்கு. அப்புறம் இன்னொருத்தர் வந்து சிங்கப்பூர் போகுதுன்னு வாங்கியிருக்காங்க. இன்னொருத்தர் நார்வேல கேட்டிருக்காங்க. இன்னொரு மோனின்ற பிரதர் எங்கே இருக்கார் அவர்?
யூஎஸ்ஏல இருக்காரு.
யூஎஸ்ல. நிறைய பேர் வாங்குறாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா, ரொம்ப ரொம்ப thanks.
Thank you so much.
Gayathri sister கூட ரொம்ப பாராட்டினாங்க காலையில்.
ஆமாம், ரசப்பொடி வாங்கினாங்க அவங்க.
அங்கே நம்ம வீட்டுக்கு வராங்க, ரசப்பொடி ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது, அந்த மாதிரி டேஸ்ட் இருக்குது, கல்யாணத்தில் சாப்பிட்ற டேஸ்ட் இருக்குன்னாங்க. உங்களுக்கு வேணால் கண்டிப்பாக கேளுங்க. அப்படியே பேக்கில் பாருங்கள் பூரா.
Thank you.
இங்கே இந்த கோயில் வந்தாலும் ரொம்ப அமைதியாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோயிலை நாங்கள் பேச உங்களுக்கு கிளியராக கேட்கும். சரி, ஓகே, ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்ககிட்ட நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க இல்லையா? வாங்கியிருக்கணும் இந்த வீடியோ பார்க்குறாங்க இல்லையா? அந்த பார்க்குறவங்க நாங்கள் பண்ண மசாலா பொருட்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதில் கமெண்ட் பண்ணுங்களேன்.
கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
வாங்காதவங்க பார்ப்பாங்க இல்லையா?
ம்.
ஸோ எங்ககிட்ட மசாலா பொருட்கள் வாங்கினவங்க குட், வெரி குட், அந்த மாதிரி எதனா ஒரு கமெண்ட் பண்ணு,
என்ன போ எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னீங்கன்னா எங்களுக்கும் வந்துட்டு கொஞ்சம் என்ன இதுவாக இருக்கும்.
கொஞ்சம் பூஸ்ட்டாக இருக்கும் எங்களுக்கு. ஓகேங்களா? சொல்லுங்கள், இந்த வீடியோவில் நாங்கள் சென்னை மலா மசாலா பொருட்கள் நல்லா இருக்கா நல்லா இல்லையா யூஸ் பண்ணவங்க சொல்லுங்கள். Thank you thank you.
Thank you.
வாங்க அப்படியே கோபுரத்தை பாருங்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். பாம்பன் சுவாமிகள் திருக்கோயில் திருவான்மியூரில் இருக்குது. கண்டிப்பாக வாங்க, மிஸ் பண்ணாமல். இந்த கோயில் ஒரு ஒரு அமைதியான அழகான கோயில். மனசு நிம்மதியாக இருக்குங்க. ஒரு பத்து நிமிஷம் கம்முன்னு தியானம் பண்ணலாம். Thank you. நான் உட்காந்து தான் உங்கள் நேரம். அஷ்டலட்சுமி கோவில் இது வந்து பேக் சைடு. ஜனவரி ஃபஸ்ட்டெல்லாம் வந்து அங்கே கூட்டம் பயங்கரமாக இருக்கும். காற்று ஓரடிக்கு நான் பேசுறது கூட உங்களுக்கு கேட்குதா இல்லையான்னு தெரில. நல்ல ஒரு அருமையான பிளேஸ். ஒரு பாட்டு கூட பாடலாம். என்ன பாட்டு பாடலாம்? பார்த்தீங்களா, கிளைமேட் வேறு லெவலில் இருக்குது. வெயில் இருக்குது, ஆனால் வெயில் உரைக்கவே இல்லை, சூப்பராக இருக்குது. போகலாமா? ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு போவோம் அப்படியே. மிஸ் பண்ணாமல் நீங்களும் பீச்சுக்கு வாங்க. அஷ்டலட்சுமி கோயில் சென்னையில் இருக்கிறவங்க அஷ்டலட்சுமி கோயில் பேக் சைடு வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. மணி கரெக்டாக ஆறு. காலையில் ஒரு பதினோரு மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பணும். பள்ளிக்கரணை, மேடவாக்கம், அப்படியே அங்கேருந்து மடிப்பாக்கம் அப்படியே கொடுத்துட்டு நேராக ஈஞ்சம்பாக்கம் சாய்பாபா கோயிலுக்கு போனோம். கரெக்டாக ஒரு மணிக்கு போனோம். அங்கே நல்ல ஒரு தரிசனம். அப்படியே அங்கேருந்து பாம்பன் சுவாமி கோயில் போனோம். அங்கே ஒரு நல்ல தரிசனம். அங்கேருந்து அப்படியே அஷ்டலட்சுமி கோயில் பீச் பேக் சைடு நல்லா பார்த்துங்க. சென்னை இருக்கிறவங்க மேக்ஸிமம் பெசன்ட் நகர் பீச்னா அந்த பக்கம் போயிடுவாங்க.
எலியட்ஸ் பீச் அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, நான் சொல்கிற இடத்துக்கு போங்க. அஷ்டலட்சுமி கோயிலுக்கு போங்க. அதுக்கு பேக் கேட் பின்னாடி போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். கிட்ட இருக்கும் பீச்சு, கூட்டம் இருக்காது. சுண்டல் கிண்டல்லாம் விற்றுன்னு இருக்கும். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கடல் கிட்ட பார்க்கலாம். மெரினா பீச்னா ரொம்ப தொலைவு, நீங்கள் உள்ள மணல் அவ்வளோ தொலைவு நடந்து போகணும் இல்லையா, அதெல்லாம் கிடையாது. அஷ்டலட்சுமி கோயில் பேக் சைடில் இங்கேருந்து நம்ம முனக்கடைக்கு போகிற அளவு ஒரு எண்ணி வச்சா hundred feet seventy fifty feet, இப்போ ஐம்பது அடி அறுபது அடி வச்சாலும் பீச் அங்கேருந்து சூப்பராக தெரியும். இன்றைக்கி காற்றுனா காற்று, அவ்வளோ ஒரு காற்று. பீச்சை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் சூப்பராக வந்துச்சு. அங்கேயும் ஒரு வீடியோ போட்டேன், செம்மையாக இருந்துச்சு. அப்படியே ஒரு பாட்டு ஒன்று பண்ணேன், மண்ணில் இந்த கா அந்த பாட்டு போட்டிருக்கேன். இன்னும் அதை நான் இப்போ இப்போ நான் இது பண்ணேன், இன்னும் போஸ்ட் பண்ணேன். பிரைவேட்லாம் போஸ்ட் பண்ணிடுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே போயிட்டு இன்றைக்கி டெலிவரி கே கேட்பீங்க, நான் சண்டே தானே, சாரி இன்னும் ஆயிடுச்சுங்க, சண்டே தானே வீட்டில் இருக்கலாம் இல்லையா சொல்லிட்டு. இல்லை சண்டேல தான் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வீட்டில் இருப்பாங்க. எத்தனைனா ப்ளீஸ் நான் நேர் நேரில் வந்தால் நல்லாயிருக்குண்ணா, உங்களையும் பார்த்த மாதிரி இருக்கணும்னாங்க. அதுக்கோசரம் நேரில் போயிட்டு சப்ஸ்கிரைப் வீட்டுக்கு போயிட்டு கொடுக்குறது. நம்ம யூடியூப்லேயே நம்ம பார்த்துட்டு பார்த்துட்டு நேரில் பார்த்தா கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. ஸோ ஆனால் அப்படியே இருக்கீங்கண்ணா, யூடியூப்பில் இருக்கிற மாதிரியே பேசுகிறீங்க, அப்படியே பேசுகிறீங்க. நான் யூடியூப்பில் ஒரு பேச்சு, நேரில் ஒரு பேச்சு கிடையாது. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா, பார்க்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்பேன். காசா பணமா சொல்லுங்கள், நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறது காசா பணமா, அதுவும் நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? ஆ என்ன ஆ அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறாங்க, அந்த ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும். நம்ம கிட்ட அதெல்லாம் கிடையாதுங்க. இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இருக்க போகிறத, நாளைக்கு பிறக்க போனால் கடவுளோட நாள். நம்ம இருக்கிறது இல்லாத நம்மக்கிட்ட எதுவும் இல்லை, கடவுள்கிட்ட தான் இருக்குது. அது போல இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும். ஏன் தம்பி கூட விளாட்ணும், ஏன் தம்பி என்னை கடிக்கணும், என்ன அடிக்கணும், என்ன திட்டணும், நான் அவங்ககிட்ட கலடா பண்ணணும், அவ்வளோதாங்க லைஃபு. இருக்கிற வரைக்கும் சந்தோஷம் வந்து போக வேண்டியதுதான். அப்புறம் குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள் வேணுன்றவங்க என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் நான் இதில் தரேன், டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நம்பருக்கு கால் பண்ணி எனக்கு குழம்பு தூள் வேணும், சாம்பார் தூள் வேணும், ரசத்தூள் வேணும், எது கேட்டாலும் இட்லி பொடி, இட்லி மிளகாய் பொடி, பருப்பு பொடி, முருங்கை பொடி, கருவேப்பிலை பொடி, கொள்ளு பொடி, எள்ளு பொடி, இன்னும் நிறைய பொடிங்க இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் விலைலாம் தரேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக நான் கால் பண்ணுங்கள். நெய் பாட்டில் கூட இருக்குது, பசு நெய் வேணும்னு சொல்லுங்கள், நான் உங்கள் வீட்டில் இருந்து தரேன். என் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you, thank you so much, bye. வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான், சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பான், வந்து விடு என்பான்.
இல்லை இல்லை,
ஆ? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை கடைசி வரை யாரும் இல்லையா?
காட்ட பிள்ளை இல்லை இல்லை.
உனக்கு நான் இருக்கேன், ஓகே, உனக்கு நான் இருக்கேன், ஓகேவா?
நான் வந்து நான் வந்து.
தொட்டிலுக்கு அன்னை, ஆ கட்டிலுக்கு கண், பட்டினிக்கு தீனி, கெட்ட
பாபு தொன் வாய் சும்மா இல்ல வாய் சும்மா தேம்பி ஓட்டு
ஏன் அவனை இன்னும் ஓட்டுறேன் டேப்பு, இன்னும் ஒட்டிடுறேன் டேப்பு. ம் சரி, நீ கக்கூஸ் பண்ணல இப்போ.
சுத்தி ஓட்டு. ஆ
யார் கழுவுனது?
நான்
யார் கழுவுன? நீ தண்ணி ஊற்றின, நான் தானே கழுவுனேன்.
ஐயோ
ஐயோ ஐயோ சே ஐயோ, நான் மூடுறேன், அது நான் மூடுறேன், நான் மூடுறேன்.
ஐயோ ஓட்டு
ஒன்று கடுத்து. சரி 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 சரி, தண்ணி குடி, தண்ணி குடி. முருகா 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 முருகா.
வத்து ஜிஜு து மேன் வத்து
நான் என்ன பண்ணேன்? நான் என்ன பண்ணேன்? ஒன்றுமே பண்ணல. இரு தட்டுறேன். ஐயோ எதனா ஆகிட்டு போதுறேன். ஓ
கோகோ மேன் வத்து பாபு.
இரு, ஜுரம் அடிக்குதான்னு பார்க்குறேன். இரு, தொட்டு தானே பார்க்குறேன். ஐயோ ஐயோ, தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி, இந்த தண்ணி குடி, சீக்கிரம் தண்ணி குடி, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ஆ
ஆ ஆ போடா போடா. இதுக்கிற கடிச்சா தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி. எதுனா அம்மா சூரிக்கு எதுனா ஆச்சுன்னா எனக்கு மனசு கஷ்ட. கை உதறது பாருங்க, இங்கே பாருங்க, கை உதறது.
அல்ல
தண்ணி குடி.
ஆ அது வேண்டாம் தப்பா அது வேண்டாம் ம் வேண்டாம் சார்
என்னது இது? இன்னைக்கு கோயிலில் வாங்கின வேணுமா எடுத்துக்கோ. உனக்கு இருக்கா? எதா இது? எங்கே வச்சுருக்கேன்? ஆ இது ஈஞ்சம்பக்கம் சபப்ப கோயிலில் நான் வாங்கினேன்.
டபுள்
இதுவா காணோம். எங்கே?
க
ஒன்றும் இல்லை. எனக்கு போன நீ பாபா கோயிலுக்கு போயிருந்தேன். அவர் என்ன சொன்னார், இதை வந்து பாபா காலில் வச்சு போட்டுக்கன்னாரு. இந்த புடி ஒரு நிமிஷம் இருங்க. எங்கே உந்து எங்கே வச்சுருக்கேன்? சரி இரு, இப்போ எடுக்காதே, வேணாம் நாளைக்கு போட்டுக்கோ.
டபுள் சார்.
இது வாங்கினேங்க அறுபது ரூபா. இது வந்து வாங்கி பாபா காலில் வச்சு என் கையில் போட்டார். இதில் என்ன போட்டு பாருங்க, ஓம் ஸ்ரீ சாய்ராம். தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? இது கையில் இருந்துச்சுன்னா நல்ல விசேஷம்னாங்க. இது பித்தளை மயும் கிடையாது, சில்வர் ஏதோ ஒன்று. நான் எந்த கோல்டெல்லாம் போடவே மாட்டேன். நான் சுத்தம் போடுறதே கிடையாது. இந்த மாதிரி தான் போட்டிருப்பேன் நான். இந்த வாட்சி நூறுரூவா வரப்போ ட்ரெயினில் வாங்கினேன் இந்த வாட்சி. நம்ம நூறுரூவா, இரநூறுவா, முந்நூறுரூவா ஷூ, நானூறுரூவா ஷர்ட்டு, சிம்பிள் லைஃப் தான். சரி, கடைக்கு போய்ட்டு வந்துட்டேன்.
ஆ சும்மா
சரி ஓகே. மழை தூரினே இருக்குது. நைட்டு பலத்த மழை இருக்கானத்தில் ஃபுல்லாக இருட்டின்னு இருக்குது. பார்த்தீங்களா மழை? ஆனால் வண்டி ஓட்டம் சும்மா சில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. கட கட கடன் கையில் உதறுது. அம்மா எங்கே பள்ளம் எங்கே மேடு, நம்ம தான் வரி கட்டுறோம் வண்டிக்கு, ரோடே சரியில்லை, எங்கே நம்ம ஊந்து வாழ்வோமோன்னு இருக்கு எனக்கு. ஓகே, என்ன பண்ணுறது? அம்மா முருகா, இங்கே காஞ்சிச்சா கலகாய் போட்டுது. ஆடி அடங்கும்.
பாபு எல்லாம் வேண்டி சார் பாபு
என்ன பண்ணிட்டு இருக்க
எல்லாம் வேண்டி சார்.
அண்ணாச்சி? ஸ்டீவ் சவுண்டு கொஞ்சம் பண்ணிங்க அண்ணாச்சி, கம்மி. சரி, எனக்கு ஒரு இது தாங்க அண்ணாச்சி, ஒரு வாழைப்பழம் கொடுங்க. எவ்வளோ எடை போட்டு தரீங்களா? இல்லை இந்த வாழைப்பழம் கொடுங்க.
இந்த வாழைப்பழம் கொடுங்க.
முப்பத்து முப்பத்து ரூபா.
எவ்வளோ? ஏண்டா மனசாட்சி இருக்கா? மனசாட்சி இருக்கா? இந்த பழம் ஐம்பது ரூபாவா?
ம்
ஐம்பது ரூபா தட்டை இப்போ உனக்கு இது தரேன், பத்திரம் வச்சுப்பியா?
ஆ
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா தான் நான் சொன்னேன். இந்தா ஐம்பது ரூபா இல்லை, எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறேன். இந்தா பத்து ரூபா கம்மியாக இருக்குது,
பத்து ரூபா கம்மி.
நாற்பது ரூபா இருக்கு. இந்தா.
ம்
ஆ நாளைக்கு ஒரு பழம் தெரியா? இவங்களுக்கு வேணுமான்னு கேளு. உங்களுக்கு வேணா பழம் வேணா வர சொல்லு, வீட்டுக்கு வர சொல்லு.
வேணும் அல்லப்பணம் வேணும்.
ஆ காதில் பூ வச்சுன்னு வருவாங்க, அவங்கக்கிட்ட ஒரு பழம் ஐம்பது ரூபான்னு விற்றுரு.
ஆ
என்ன என்ன வித்துறியா? மனசாட்சி இருக்கு. சரி பாக்கெட்டில் வச்சு அந்த காசு பாக்கெட் இருக்கா? நான் சேர்த்து வச்சுக்கோ. டெய்லி ஒரு பழம் எவ்வளோ? நான் இன்னும் பத்து ரூபா தரணும் உனக்கு. இல்லை எவ்வளோ தரணும்னா உனக்கு?
முப்பத்து
நாற்பது ரூபா தந்துட்டேன், இன்னும் எவ்வளோ தரணும்?
முப்பத்து
நாற்பது தந்துட்டு இன்னும் எவ்வளோ தரணும்?
ம் பத்து
பத்து. ஆ உனக்கு வயசு என்ன ஆகுது? டக்குன்னு சொல்லு.
முப்பத்து முப்பத்து முப்பத்து
எனக்கு ஆ இல்லை எண்பது.
ஏண்டா என்ன முப்பத்து
எனக்கு எண்பது, உனக்கு தொண்ணூறு. எவ்வளோ?
நூறு.
ஆ நூறு வயசு இருப்பேன், நான் தொண்ணூறு வயசு இருப்பேன். அதுக்கப்புறம் பத்து வருஷம் உன்னை யார் பார்த்துக்கிறது? சரி அண்ணாச்சி, ரொம்ப thanks பழம் கொடுத்ததுக்கு. பழம் சாப்பிட்லாமா? நான் சாப்பிட்டேன். Okay, good night. எங்கள் வீட்டுக்கு வாங்க. ஒரு பழம் ஐம்பது ரூபாவா.
ஒன்று
விருப்பம் உள்ளவங்க சூரியகிட்ட வாங்கிட்டு போங்க. ஓகேவா? குட் நைட் சொல்லிட்டு குட்.
ஒன்று
ஆ அவங்க அடி தராசு நல்லா இருக்கா அதையும் சொல்கிறேங்க. ஆ கேட்டுக்கோ ஒரு அடி நல்லா இருக்கான்ட்டு. தராசு விட மாட்டான் உங்களுக்கு டெய்லி. Good night.
ஒன்று.
Ah right, okay okay. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மழை வெளியே பெஞ்சினே இருக்குது. ஒரு காரமாக ஒரு சட்னி செஞ்சு சாப்பிட்லாமா? வாங்க சிம்பிளாக பண்ணலாம். ஓகே, ஒரு அரை கப்பு உளுத்தம்பருப்பு, ஒரு பத்து காஞ்ச மிளகா, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி இந்த சைஸு, சும்மா கொஞ்சோண்டு நைட்டுக்கு மட்டும்தான் பண்ணிடலாமா? இப்போது எண்ணெய் சூடாச்சினோடனே உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. கொஞ்சம் செவக்கணும், கொஞ்சம் சிவப்பாகட்டும், கொஞ்சம் சிவப்பாகுது. அப்போது இஞ்சி, காஞ்ச மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புளி, உப்பு, அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது.
இதில் வந்து தேங்காய் போடலாம். தேங்காய் வந்து போட்டு அப்படியே ரெண்டு ஒரு ஒருத்துட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். தேங்காய் பார்த்தா இல்லை, ஆனால் தேங்காய் போட்டால் ரெண்டு நாள் மூணு நாள் தாங்காது. இப்போ நான் தேங்காய் போடல, இது மிச்சம்னா கூட ஒரு வாரம் நாள் கூட நல்லாயிருக்கும். இது அந்த ஜுரம் வந்து போனவங்களுக்கு, ஜலதோஷம் பிடிச்சவங்களுக்கு வாய் சப்புன்னு கிடக்கும். அப்போ சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஓகே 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 ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டேன், அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. செம்ம இஞ்சி எவ்வளோ போட்டிருக்கேன் பாருங்கள், நல்லாயிருக்கும். மிக்ஸி ஜாரில் அரைச்சி இங்கே பாருங்கள், திக்காக கொட்டா கூட கொட்டா அந்தளவுக்கு திக்காக போட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் மூணு ஸ்பூன் எண்ணெய், கடுகு தாளிச்சா க கடுகு உளுத்தம் போட்டு தாளி தாளிச்சா நல்லாயிருக்கும். எடுத்திருக்கேன், கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கேன்னு வச்சிங்களேன், கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. கொஞ்சம் கடுகு போட்டேன். அது வெடிச்சப்புறம் கொஞ்சம் உளுத்தம் பருப்பு. ஸ்டவ் நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு இதை கொட்டிக்கலாம். என்னடா எண்ணெய் ஜாஸ்தியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. எண்ணெய் ஜாஸ்தி இருந்தால் கெட்டு அப்பா கொட்டி வேறு கரண்டி சுட்டுக்குச்சு.
பார்த்து பார்த்து பார்த்துங்க. சுட்டுக்குச்சா?
இதெல்லாம் வீர தழும்பு. ஸ்பூன் எடு, ஒரு கலக்கு கலக்கு,
எப்படி எவ்வளவு தர நேத்துது பாத்தீங்களா?
ஆ கலக்கு கலக்கு, நல்லா அடியிலேருந்து கலக்கு, கட கட கடன்னு கலக்கு.
இருங்க, திக்கா இருக்குல்ல, உடனே கலக்க முடியாது.
ம் அவ்வளோதான். எண்ணெய் ஊற்றுனதா காணும் பாருங்கள். ஸோ எண்ணெய் கூட பிரிஞ்சு வராது அந்த அளவுக்கு ஃபுல்லாக. இது வந்து தோசை இட்லியோ பொங்கலோ தயிர் சாதமோ ஏதோ ஒன்று வேறு லெவலில் இருக்கும்.
தண்ணி சாதத்துக்கு கூட சூப்பரா இருக்கும்.
ஆமாம், அது தேங்காய் போட்டால் காரம் கம்மியாகிடும், அவ்வளோதான். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா நீங்கள்? ஓகே ஓகே வாங்க, ஒரு கார சட்னி தோசை. இந்த மழைக்கு குளிருக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஜுரம் வந்து நாக்கு செத்து போச்சு, சளி வந்து செப்புன்னு இருக்கணும், இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you. இதே மாதிரி பண்ணி பாருங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.